வணக்கம்ங்க. இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ எடையில தான் நம்ம அனுப்புகிறோங்க. இரண்டுமே ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஈரப்பதமிக்க தீவனம் டெலிவரிங்க. நாற்பத்தஞ்சு கிலோ வர தீவனம் ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு டெலிவரிங்க. ஈரோட்டிலேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து பார்சல் சர்வீஸ் இருந்ததுன்னா பார்சல்லையும் பண்ணி கொடுக்குறோங்க. சென்னைக்கு ரெகுலராக பார்சலும் அனுப்பிட்டுருக்குறோங்க. அதனால் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் தேர்வு கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. சந்தேகங்கள் விளக்கங்களை கேட்டுக்கலாம், புக்கிங்கும் நீங்கள் பண்ணிக்கலாமுங்க. முதல் பதிவாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற கிர் கன்று கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை மாதம் ஆச்சுங்க. அதாவது நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா மடி வீக்கமாகி ஒரு பண்ணையிலேருந்து பால் சுத்தமாக வற்றி போச்சுங்க. அதனால் கன்று மட்டும் நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. கிரு கன்று வாங்கணும்னு நினைக்கிறவங்க பால் வர்க்கமான கண்ணாக இருக்கணும். தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு கறக்கக்கூடிய மாடுங்க. பெங்களூரில் இருந்தது. ஒரு மடி நோய் வந்து பால் சுத்தமாக வற்றுனதுனால கன்றுக்குட்டி மட்டும்தான் விற்பனை பதிவாக நம்ம போட்டிருக்கிறோம். கண்ணுக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு. கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருந்து உங்களால் வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் பால் விட்டிங்கன்னா கண்ணு அருமையாக வந்து சேர்ந்துருங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. காம்புகள்லாம் நல்லா அருமையாக இருக்குங்க. தொப்புள் இறக்கம் இருக்குது. எல்லா எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. கிர் கன்று கிடாரி கன்று ஒன்றரை மாதம் ஆச்சு. விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய். இரண்டு மாதங்களுக்கு கலப்பின மாடோ நாட்டு மாட்டிலையோ பால் கொடுத்தீங்கன்னா கன்று இளைக்காமல் நல்ல தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கிரேஜ் கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. நல்ல முகக்கூறான கிடாரி, மூக்குத்தி இருக்குதுங்க. பாய்ச்சல் குணம் கிடையாது. நல்ல குணத்துலையும் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. வயது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வருடங்கள் ஆகுதுங்க. இரண்டு வருடங்களான சுழி சுத்தமான காங்கிரேஜ் கிடாரி, நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. பாய்ச்சலில் இல்லை, நல்ல பிரீடு குவாலிட்டிலையும் இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாயில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வந்தீங்கன்னா தான் நீங்கள் இருக்கும்போது, நீங்கள் வரும்போது நாங்கள் இருந்து உங்களுக்கான கேள்விகளுக்கோ இல்லை சந்தேகங்களுக்கோ நம்ம பதில் சொல்ல முடியுங்க. மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் செவலை கிடாரி கன்றுகள்ங்க. கன்றுகள் ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இரண்டு கன்றுகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மாதங்கள் வயது முடிஞ்சுங்க. தவிடு காட்டியும் வளர்க்கலாம், பால் காட்டியும் வளர்க்கலாம். எது நம்மளுடைய சௌகரியமோ அப்படி பண்ணலாமுங்க. நல்ல குணம், நல்ல தரம், ரெண்டுமே செவல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கிடாரி கன்றுகள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டுமே செவல கிடாரி கன்றுகளாக தான் வருங்க. ஜோடியினுடைய விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய். இரண்டுக்குமே குடல் புழு நீக்கம், தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் பண்ணியாச்சுங்க. அதனால் நீங்கள் குடல் புழு நீக்கம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஒரு ரெண்டு மாதத்துக்கு அதுக்கப்புறம் பண்ணால் போதுமானது. ஜோடியாக செவல கிடாரி கன்று வளர்த்தணும், காங்கேயங்கன்று மேலே விருப்பப்படுறீங்கன்னா இந்த ஜோடியை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. பல் வந்து ஆறு பல்லிருந்து கடை பல்லுங்க. பத்து நாளில் கன்று போட்டுருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். நல்ல காம்பு அமைப்பு, நல்ல குணவனம், ரொம்ப பொறுமையான மாடுங்க, நல்ல கூரான மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. மூன்றாவது ஈத்துங்க. பத்து நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. பாலோட அளவீடு நல்லா தாலி வச்சிங்கன்னா காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு பீச்சிட்டு கண்ணுக்குற அளவுக்கு பால் இருக்குங்க. நல்ல தோல் இலக்கமுங்க மாடு. அதே மாதிரி மடி ஓர்சான மடி.
வால் நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். கொம்பு தலையில் எல்லா இடத்துலையுமே நல்ல குணவனமான மாடுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். மாற்றம் வந்தால் உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. கன்று போட்டு சீம்பால் மாறி அஞ்சு நாள் ஆறு நாளுக்கு அப்புறமும் மாடு வந்து பாலுக்கு நகருது, உதைக்குது, ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா எங்களுக்கு வீடியோ அனுப்புங்க, கண்டிப்பாக மாற்றி கொடுக்கலாமுங்க. ஏன்னா சீம்பால் மாறுற வரைக்கும் அந்த மடியில் வந்து சீம்பால் வந்து நான் இயல்பான பாலை விட சீம்பால் வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கும். அப்போ வந்து கொஞ்சம் சில மாடுகளுக்கு வந்து மடி வந்து கடுகடுன்னு இருந்தால் கூட சில நகர்வுகள் நகர்ந்து போகிறது அப்படிங்கிறது இருக்குங்க. அது இயல்புங்க. சீம்பால் மாறினதுக்கு அப்புறமும் மாடு பாலுக்கு நிற்கலை, குறும்பு பண்ணுதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. நாலு காம்பில் பால் வரலைனாலோ பெண்கள் பிடிக்க முடியலைனாலோ நீங்கள் வந்து எங்களுக்கு அந்த வீடியோவோடு அனுப்புங்க, கண்டிப்பாக வேறு மாடு மாற்றிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம வாங்கின இடத்துல நிறைய உத்தரவாதங்கள் கேட்டு தான் நம்ம வாங்குகிறோங்க. அதுலேயும் ஏதாவது தவறுகள் நடந்தால் அவங்க வந்து எங்கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் கொடுத்த மாட்டிலையும் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்கிறீங்க, அதுக்கான வீடியோ காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம வந்து வீடியோ கே நம்ம கொடுத்தவங்ககிட்ட அந்த வீடியோ கேட்குறோங்க. அடுத்ததாக விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, இதுவும் மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. கன்று ஈனுவதற்கு இருபத்தஞ்சி நாள் கால அவகாசம் ஆகுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மடிக்கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் கிடையாது. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. அந்த மாதிரியான குணவனத்தில் அருமையான மாடு, நல்ல நெட்டு நீளத்துலேயும் தெளிவாக இருக்குங்க. மூணாவது ஈத்துங்க, இருபத்தஞ்சி நாள் ஆகும் கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க, பெண்கள் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு நல்லா தாலி வச்சா நேரம் இரண்டு லிட்டர் அளவுக்கு கறவை வருங்க. எங்கே வேணாலும் நீங்கள் எப்படி வேணாலும் தொட்டு நீவலாமுங்க. அந்த மாதிரியான குணவனத்தில் ரொம்ப சிறந்த மாடு. விற்பனை விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வந்து மடியடியெல்லாம் தொட்டு நீவி பார்த்து எல்லாத்தையுமே செக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம வந்து மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லைன்னா நம்ம தொட்டு ஏற்கனவே நீவி பார்த்தனால தான் அதை சொல்கிறோம். நீங்களும் வந்து அதை செக் பண்ணி கூட வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்துங்க, நிறை சனைங்க. இதனுடைய தாய் வந்து நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. சுழி சுத்தமான மயிலை கிடாரி, ரெண்டு பல்லு, தலையீத்து, இன்னும் பத்து நாளில் கன்று போட்டுரும். மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் நாலு நாலு லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நரம்பு தாரை. தலையீத்தில் நல்ல பக்குவமாக வச்சிங்கன்னா காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு சுத்தமாக பீச்சிட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குங்க. லக்ஷ்மி சுழியும் இருக்குதுங்க. இன்னும் அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுரும். மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்காங்க. நாலு காம்பும் அள்ளி வச்ச மாதிரி நல்ல படர்மடியாக இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தலையீத்து பத்து நாளில் கன்று போடும், ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாம். லக்ஷ்மி சுழி இருக்குது. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். இதனுடைய தாய் வந்து நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து தொடர்பு கொள்ளலாம். நல்ல நரம்பு தார மடியால் சுத்தத்தில் அருமையான மாடுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. ரெண்டாவது ஈத்துங்க. பல் வந்து கடை பல்லுங்க. இன்னும் வந்து இருபது நாள் ஆகுங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மாடு வண்டி எருதாட்ட பெருசுங்க. அந்தளவுக்கு நல்ல நெட்டு போ நெட்டு போக்கான மாடு. அதனால தான் இதை பெருங்கூட்டு மாடுன்னு நம்ம குறிப்பிட்டுருவோங்க. கறவை திறனும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. மும்மூணு லிட்டர் பால் நல்ல தாலி வைக்கிறவங்களுக்கு காலையில் ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். சாயங்காலம் ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். சிந்து மாடாட்டம் மடி விடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாலு காம்பு நல்ல ஓர்ஸுங்க. பொறுமையான மாடுங்க. ரெண்டாம் நீத்தானுங்க. பல்லு கடை பல்லுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம்.
நல்ல பெருவெட்டில் காங்கை மாடு வேணும், சுழி சுத்தமாக வேணும், கறவைக்கு கால் அணைக்கக்கூடாது, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரியும் நல்ல பால் வர்க்கமாகவும் நல்ல ஷோ குவாலிட்டியாகவும் வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டா போதுமானதுங்க.